ஸ்ரீ குருப்பியோ நமக. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம்ம இந்த மார்கழி மாசத்துல ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையோட அர்த்தத்தை பார்த்துட்டு வரோம். இந்த மார்கழி மாசம் ஏன் சிறப்பான மாசம்னா, ஆண்டாள் பாவை நோன்பு செய்தது மட்டும் இல்லை, இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்னன்னா, பெருமாள் பகவத்கீதையில விபூதி யோகத்துல பத்தாவது அத்தியாயத்துல முப்பத்தஞ்சாவது ஸ்லோகத்துல மாசானாம் மார்கஷி சோகம் அப்படின்னு சொல்றார். இதுக்கு அர்த்தம்னு பார்த்தா பன்னிரெண்டு மாசத்துல நானே மார்கழி என்று பெருமாளே சொல்றார். அடடே, இதை விட என்ன வேணும்? அப்படிப்பட்ட மார்கழி மாசத்துல இருபத்தாறாவது நாள் பாசுரத்தோட அர்த்தத்தை பார்க்க போறோம். ஆண்டாள் இருபத்தி நாலாவது பாசுரத்துல அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, அன்னைக்கு இந்த உலகத்தையே அளந்தாயே அதை போற்றி பாடுறதா, சென்னங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, இலங்கை சென்று ராவணனையே அழித்தாயே அதை போற்றி பாடுறதா, இந்த மாதிரி நிறைய வீரத்தை காமிச்சுட்டே இருக்க. இன்று யாம் வந்தோம் இரங்கேலோ ரெம்பாவாய், இப்படி உன்னோட வைபவத்தை பாடி எங்களோட விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள வந்திருக்கோம், எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும்னு ஆண்டாள் கேட்கிறா. அதற்கு ஏற்ற மாதிரி அடுத்த பாசுரத்துல ஆண்டாள் கிருஷ்ணர் கிட்டக்க தங்களுக்கு பறை கொடுத்தினா நாங்கள் பாவை நோன்பு பண்ணுவோம்னு கேட்கிறா. சரி, உன்னோட குறைய தீக்கிறேன், பறைன்னு ஒன்று கேட்டியே, என்ன பறை வேணும், செல்வ பறையான்னு கிருஷ்ணர் கேட்கிறார். அதுக்கு ஆண்டாள் சொல்றா, இல்லை இல்லை கிருஷ்ணா, செல்வம் அழியக்கூடிய பறை, அதனால அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா. அப்போ என்ன பறை வேணும் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டதுக்கு ஆண்டாள் இருபத்தாறாவது பாசுரத்துல மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நெடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலினிலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் கிருஷ்ணருக்கு நோன்பு பண்ணணும்னு கிருஷ்ணரையே எழுப்பி கிருஷ்ணரையே பாவை பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு வந்து கிருஷ்ணர்கிட்டயே நோன்புக்கு தேவையான உபகரணம் கேட்குறா. என்னெல்லாம் கேட்டான்னு பார்த்தா, மாமேகம் சரணம் விரஜ என்று காட்டக்கூடிய கைகளில் இருக்கும் பூமி முழுவதும் கேட்கக்கூடிய பாஞ்ச சன்னியம்னு சொல்றக்கூடிய சங்குகளும் பெரிய பெரிய முரசுகளும் உன்னை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடக்கூடியவர்களும் மங்களமான விளக்கும் கொடி பந்தலும் ஆளிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய் எங்களுக்கு அருள வேண்டும்னு சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.